மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் வேட்பாளர் வாக்கு கேட்க வேண்டும், பேசக்கூடாது என்பார். சின்னத்தை சொல்லி ஓட்டு கேட்டால் போதும், அதிகமாக பேசக்கூடாது என்று கட்டளையிடுவார். அந்த வகையில் இன்றைக்கு அவர் முன்னிலையில் உங்களிடத்திலே நான் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். போன முறை தேர்தலில் 3000 வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற முடிந்தது. அந்த வெற்றிக்கு முழு முதற் காரணம் காட்டுமன்னார்குடி தொகுதி சார்ந்த வாக்காளர்களாகிய நீங்கள் தான் என்பதை நன்றி பெருக்கோடு மெய்சிலிர்ப்போடு பதிவு செய்ய விரும்புகிறேன். 31,000 வாக்குகள் அதிகம் இந்த தொகுதியிலே கிடைத்தது. அடுத்து சிதம்பரம் தொகுதியிலே 4000 வாக்குகள் அதிகம் கிடைத்தது. இந்த 35,000 வாக்குகள் தான் பிற தொகுதிகளில் கிடைத்த பின்னடைவை ஈடு செய்து 3000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியை தந்தது. அதற்காக நான் என்றென்றும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அண்ணன் அவர்கள் திருமாவளவனை ஏன் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கு பல காரணங்களை சொன்னார். குறிப்பாக இந்த பகுதியில் அவர் 2 முறை வெற்றி பெற்றும் பிறர் பரப்பியதைப் போல திருமாவளவன் அவர்களால் எந்த விதமான பதற்றமும் ஏற்படவில்லை, சமூகங்களுக்கு இடையிலே நல்லிணக்கம் பாதிக்கப்படவில்லை, ஒரு அமைதி, சமூக அமைதி நிலவுகிறது. அதுவே நமக்கு மன நிம்மதியை தருகிறது. கல்லூரி காலத்தில் நான் மாணவனாக இருந்தபோது இந்த பகுதி எவ்வளவு பதற்றமாக இருக்கும், கடைகளை அடிக்கடி மூட வேண்டியிருக்கும், வர்த்தகம் நிம்மதியாக நடைபெறாது. ஆனால் இப்போது அப்படி ஏதும் இல்லை. அதற்கு திருமாவளவன் அவருடைய அணுகுமுறைதான் காரணம் என்று இங்கே மனம் திறந்து பேசினார். அதற்காக அண்ணன் அவர்களுக்கு நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
எந்த காலத்திலும் சமூக மோதலை உண்டு பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் எதையும் பேசியதும் இல்லை, செயல்பட்டதும் இல்லை. ஆனால் எனக்கு முன்னதாக என்னை பற்றி தவறான கருத்துக்கள் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்பட்டு விட்டன. என்னுடைய குரல் போவதற்கு முன்பு எனக்கு எதிரான கருத்து போய் சேர்ந்து விட்டது. மூப்பனார் அவர்கள்தான் என்னை தேர்தல் அரசியலுக்கு இழுத்து வந்தார், கட்டாயப்படுத்தி. அப்போதும் அவரிடத்திலே போய் பலரும் புகார் செய்தார்கள், திருமாவளவனை ஊக்கப்படுத்தாதீர்கள், அரவணைக்காதீர்கள் என்று அந்த நேரத்திலே சொல்லப்பட்டது. 1999. ஒரு நாள் அவருடைய வீட்டுக்கு என்னை வரவழைத்து என்னிடத்திலே சொன்னார், உங்களை சுற்றி இப்படியெல்லாம் சதிவலை பின்னப்படுகிறது, நான் பார்த்த வரையில் நீங்கள் அப்படிப்பட்ட நபர் இல்லை என்பதை நான் நம்புவேன், நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று என்னிடத்திலே சொன்னார். அது மட்டுமில்லாமல் நான் வழக்கறிஞராக பதிவு செய்து அந்த பதிவை ஒரு விழாவாக நடத்துகிற போது அதில் பங்கேற்று அவர் உரையாற்றினார். திருமாவளவன் ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார், எளிய மக்களுக்காக போராடுகிறார், அவர் பக்கம் நீதி இருப்பதாக நான் உணர்கிறேன், எனவே யார் எப்படி சொன்னாலும் அவருக்கு நான் உற்ற துணையாக இருப்பேன் என்று 1999 2000 அந்த காலகட்டத்திலே அவர் சொன்னார். இன்றைக்கும் அது எனக்கு பெரிய ஊக்கத்தை தருகிறது. அவர்கள் நடத்திய அந்த நவசக்தி பத்திரிகையிலே அது ஒரு பெரிய செய்தியாகவும் வந்தது, வார பத்திரிகையிலே. ஆக இத்தனை ஆண்டுகள் பிடித்திருக்கிறது. அப்படி அல்ல, இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் தவறு, பரப்பப்பட்ட கருத்துக்கள் தவறு, அந்த மாதிரியான சமூக முரண்களை கூர்மைப்படுத்தக்கூடிய ஒரு ஆள் இல்லை என்பதை உணர்வதற்கு, மக்கள் ஏற்பதற்கு ஒரு இடைவெளி தேவைப்பட்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதே போல எல்லோரும் திருமாவளவனை எதற்கு உடன் வைத்திருக்கிறீர்கள், அவரை வெளியேற்றுங்கள் என்று பத்திரிகையாளர்கள் மத்தியிலே கேள்வி எழுப்பிய போது அவர் பதில் சொன்னார். திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுகவை போல சமூக நீதியை பேசுகிற கட்சி, பொது உடைமை இயக்கத்தை, பொது உடைமை அரசியலை பேசுகிற கட்சி, சமத்துவத்தை பேசுகிற கட்சி, கொள்கை அடிப்படையில் தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம் என்று அவர் சொன்னது ஒரு பெரிய சான்றிதழாக எனக்கு அமைந்தது. அண்ணன் அவர்கள் இன்றைக்கு என்னை கடுமையான முரண்பாடுகளுக்கு இடையிலே எனக்கு எதிரான கருத்துக்கள் பரப்பப்பட்ட காலத்திலும் என் கையை பிடித்து வீதி வீதியாக அழைத்து போனார்.
இப்படி உங்களை போன்ற தலைவர் பெருமக்களை எல்லாம் சந்திக்க வைத்தார். எனக்கு களம் புதிது, அரசியல் புதிது, எப்படி வாக்கு சேகரிப்பது என்று கூட எனக்கு தெரியாது, தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்று கூட எனக்கு தெரியாது. அந்த அரசியலை எனக்கு கற்றுத்தந்த ஒரு அரசியல் ஆசான் என்று சொல்லலாம் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். நான் மனம் திறந்து இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இப்படித்தான் வாக்கு சேகரிக்க வேண்டும், இப்படித்தான் மக்களை சந்திக்க வேண்டும் என்று இந்த களத்திலே எனக்கு தேர்தல் அரசியலை கற்றுத்தந்தவர் அண்ணன் அவர்கள். அவர் எந்த அடிப்படையிலே என்னை அப்படி அவர் ஊக்கப்படுத்த முடியும்? என்னோடு அவர் நெருங்கி பழகியதன் அடிப்படையில் தான், முத்தமிழறிஞர் கலைஞர் ஏற்றுக்கொண்ட அந்த ஏற்பின் அடிப்படையில் தான், மூப்பனார் போன்றவர்கள் என்னை ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் தான் அண்ணன் அவர்களும் என்னோடு நெருங்கி பழகியதன் பின்னர் மற்றவர்கள் சொல்வதைப் போல திருமாவளவன் இல்லை, அவர் உடன் இருக்கிற அனைவருமே அறிவார்ந்த ஆளுமைகளாக இருக்கிறார்கள். அடுத்த நிலையிலே இருக்கிற பொதுச் செயலாளர்கள் சிந்தனை செல்வன், ரவிக்குமார் போன்றவர்களாக இருந்தாலும், ஷானவாஸ், எஸ் எஸ் பாலாஜி போன்றவர்களாக இருந்தாலும், அதற்கு அடுத்த நிலையிலே உருவாகி இருக்கிற அத்தனை பேருமே தொலைநோக்கு பார்வை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பிராக்டிக்கலாக நடைமுறையாக அனைத்தையும் உணர்ந்த பிறகுதான் என்னை கையை பிடித்தவர் வீடு வீடாக அழைத்து போனார். அந்த நம்பிக்கையோடு தான் இன்றைக்கும் உங்களிடத்திலே அழைத்து வந்திருக்கிறார் என்பதை மீண்டும் ஒரு முறை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் நான் மக்களோடு தான் கிடக்கிறேன், மக்களுக்காகத்தான் இருக்கிறேன். எனக்கென்று என் நிலம்பலம் இருக்கிறது, அங்கே போய் பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று நான் நேரத்தை எடுத்துக்கொண்டதில்லை. ஆடு மாடு கிடக்கிறது, ஆட்டு மாட்டை போய் பார்க்க வேண்டும் என்று நான் நேரத்தை அதற்காக செலவிட்டதில்லை. என் பெண்டு பிள்ளைகளோடு நான் கோவிலுக்கு போக வேண்டும், குளத்துக்கு போக வேண்டும், கோடைவாச ஸ்தலத்துக்கு போக வேண்டும், ஹோட்டலுக்கு போக வேண்டும் என்று நான் எனக்காக என்னுடைய நேரத்தை செலவிட்டதில்லை. என்னுடைய நேரம் முழுக்க முழுக்க மக்களோடு தான். வண்டியில் ஏறினாலும் கட்சிக்காரர்கள் தான், வண்டி விட்டு கீழே இறங்கினாலும் கட்சிக்காரர்கள் தான். என்னுடைய பயணம் முழுவதும் நான் சந்திப்பது கட்சிக்காரர்கள் தான். தமிழ்நாட்டில் இருந்தாலும் கட்சிக்காரர்கள் தான், ஆந்திராவுக்கு போனாலும் கட்சிக்காரர்கள் தான், டெல்லியிலே போனாலும் கட்சிக்காரர்கள் தான். ஆக 24 மணி நேரமும் பொதுமக்களையும் கட்சி தோழர்களையும் சந்தித்துக் கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கையாகத்தான் என் வாழ்க்கை திறந்த வாழ்க்கையாக மாறியிருக்கிறது. எனக்கென்று நான் எடுத்துக்கொள்ளுகிற நேரம் சில மணி நேரம் உறக்கம், அவ்வளவுதான். பெரும்பாலான நேரம் வண்டியிலே உறங்குகிறேன், பெரும்பாலான நேரம் வண்டியிலே சாப்பிடுகிறேன், பெரும்பாலான நேரம் வண்டியிலேயே உடையை மாற்றிக்கொள்கிறேன். இப்படித்தான் நான் கிடக்கிறேன். ஆகவே நான் அடிக்கடி காட்டுமன்னார்குடிக்கு வரவில்லை அல்லது புவனகிரிக்கு வரவில்லை அல்லது சிதம்பரத்திற்கு வரவில்லை, வேறெங்கோ என்னுடைய சொந்த வேலைக்காக நான் போய் சுற்றி கொண்டிருக்கிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. என்னோடு என்னுடைய குடும்பத்தை சார்ந்த யாரையுமே நான் வைத்துக் கொண்டதில்லை. உடன் பிறந்தவர்களையோ அல்லது உற்றார் உறவினர்களையோ யாரையும் வைத்துக் கொண்டதில்லை. ஆக முழுமையாக என்னை பொது வாழ்க்கைக்கு ஒப்படைத்துக் கொண்ட நிலையில் இங்கில்லாவிட்டால் அங்கே, அங்கில்லாவிட்டால் இங்கே என்று எப்போதும் மக்களோடு இருக்கிற நாம், மக்களுக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கிற நாம், இது போன்ற வாய்ப்புகளை மேலும் தொண்டு செய்வதற்கு சட்டப்பூர்வமாக கருத்தியல் களத்திலே வாதிடுவதற்கு பயன்படுத்திக் கொள்கிறேனே தவிர இதை ஒரு சொகுசான வாழ்க்கைக்குரிய பதவியாக, சுகம் காண்பதற்குரிய வாழ்க்கைக்குரிய பதவியாக நான் ஒருபோதும் கருதியதில்லை. எம்பி பதவி என்பது மக்களுக்கு மேலும் பணி செய்வதற்காகத்தான். ஆளுங்கட்சியோடு கூட்டணி சேர்கிற போது கட்சி தோழர்களையும் தாண்டி பொதுமக்களின் எண்ணிக்கை நள்ளிரவு 2 மணி வரையில், எனக்கு தெரிந்த அரசியல் அரங்கில் நள்ளிரவு 2 மணி வரையில் பொதுமக்களை சந்திக்கிற தலைவர்கள் யாரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எனக்கு குடும்பம் இல்லை என்பதனால் எந்த நேரத்திலும் போய் அவரை பார்க்கலாம் என்று 12 மணிக்கு 1 மணிக்கு கூட வந்து காத்திருப்பார்கள். ஆகவே நான் என்னை முழுமையாக பொதுமக்களுக்காக ஒப்படைத்துக் கொண்டவன், ஒரு கருத்துக்காக, ஒரு கொள்கைக்காக, ஒரு கோட்பாட்டுக்காக ஒப்படைத்துக் கொண்டவன். அந்த அடிப்படையில் தான் கலைஞரும் சரி, கலைஞருக்கு பிறகு தளபதி அவர்களும் சரி, அவர்களின் அடிப்படையிலே அண்ணன் நம்முடைய MRK அவர்களும் சரி, விடுதலை சிறுத்தைகளை தோழமை சக்தியாக அரவணைத்துக் கொள்கிற ஒரு பாங்கை நாம் பார்க்கிறோம். அந்த உணர்வோடு இந்த களத்தில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கம் வெற்றி பெற வேண்டும். பெரியார், அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் எந்த நோக்கங்களுக்காக இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்களோ அந்த நோக்கத்தை சிதைப்பதற்கு சிலர் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் அரசியலை இங்கே விதைக்கிறார்கள். அது ஆபத்தை உருவாக்கும் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஜனநாயக சக்திகளிடத்திலே ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அதுதான் இந்தியா கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. அந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருப்பவர் தளபதி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான். அந்த கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 40 இடங்களிலும் வெற்றி பெற்றால்தான் புதுதில்லியிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். GST வரி விதிப்பால் எல்லா சமுதாயத்து மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது போன்ற பாதிப்புகளில் இருந்து நாட்டை மீட்பதற்கு சிறு குறு தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல நாட்டு வளர்ச்சி என்பதை விட கார்ப்பரேட் வளர்ச்சி என்பதுதான் இந்த 10 ஆண்டுகளில் நிகழ்ந்திருக்கிறது. அதானி, அம்பானி போன்றவர்கள் தான் உலக பணக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். ஹிண்டன்பர்க் அறிக்கை என்று ஒரு அறிக்கை வெளியானது. அந்த அறிக்கை அதானியின் ஊழலை, பங்குச்சந்தை ஊழலை அம்பலப்படுத்தி இருக்கிறது. பல லட்சம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் யாரும் அதை பேசுவதே இல்லை. 12 லட்சம் கோடிக்கு மேல் நம்முடைய பணம் வங்கியில் இருந்து குறிப்பிட்ட சிலருக்கு கடனுதவி என்கிற பெயரால் வழங்கப்பட்டு அது வாரா கடன் என்று தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. இது போன்ற பொருளாதார சரிவுகள், பொருளாதார வீழ்ச்சி இங்கே நிகழ்வதற்கு கடந்த கால ஆட்சிதான் காரணம் என்பதால் இந்தியா என்கிற ஒரு புதிய கூட்டணி உருவாகியிருக்கிறது. அந்த கூட்டணியை உருவாக்கியதில் முதன்மையான பங்கு நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும், அவருடைய குரலை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு 40 இடங்களிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். அந்த 40இல் ஒன்று சிதம்பரம் தொகுதியாக அமைய வேண்டும் என்று கேட்டு, வழக்கம் போல உங்களுக்காக உங்களில் ஒருவனாக, உங்கள் குரலை நாடாளுமன்றத்தில் ஒலிக்கக்கூடியவனாக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன கடமையை ஆற்ற வேண்டுமோ அந்த கடமையை ஆற்றக்கூடியவனாக, நாடாளுமன்றத்தில் தவறாமல் வாதங்களில் பங்கேற்கக்கூடியவனாக தொண்டாற்றுவேன் என்பதை சொல்லி பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி.
சங்கங்கள் பேர் கூப்பிடுறோம். சங்கத்தை நிறுவனம்.